அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானு தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். மறுமையை ஒப்பிடும்போது இந்த உலக வாழ்க்கை மிக குறுகிய காலங்கள் தான். அதாவது ரொம்ப கம்மியாக இருக்கும். நாளை மறுமையில் பார்க்கும்போது தான் தெரியும், இவ்வளோ நாள் தான் நம்ம இந்த உலகத்தில் வாழ்ந்தோமா, இவ்வளோ கம்மியான நாட்களா அப்படின்னு நினைப்போம். அந்த அளவுக்கு குறைந்த நாட்கள். அதனால் இந்த உலகத்தில் நமக்கு கிடைச்ச வாய்ப்புகள் இது. இந்த உலகத்தில் நாம் வாழ்கிற ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் சுபானோ தஆலா நமக்கு அருட்கொடையாக தந்த நாட்கள். அந்த நாட்களில் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூர்ந்து மறுமைக்காக சேர்த்து வைக்கணும். அதாவது இந்த உலக வாழ்க்கையை மறுமையின் சேமிப்பாக நாம் பயன்படுத்த வேண்டும். இந்த உலக வாழ்க்கையை அனுபவிக்கலாம். அதனால தான் அல்லாஹ் சுபானோ தஆலா எல்லா வசதிகளையும் நமக்கு ஏற்படுத்தி தந்துள்ளான். தாராளமாக அனுபவிக்கலாம், எல்லாத்துக்கும் ஆசைப்படலாம். ஆனால் அந்த ஆசை மறுமையே மறக்க வச்சிடக்கூடாது. மறுமை கண்டிப்பாக நம்மளுக்கு எப்பவுமே ஞாபகம் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஹலால் ஹராம் அல்லாஹ் எதெல்லாம் செய்ய சொன்னானோ அது எல்லாத்தையும் செஞ்சுட்டு, எதெல்லாம் தவிர்க்க சொன்னானோ அது எல்லாத்தையும் தவிர்த்து கொண்டு வாழணும். தியாகங்கள் செய்யணும். சில விஷயங்கள் நமக்கு பிடிச்சதாக இருக்கும், ஆனால் அல்லாஹ் அதை விட்டு தள்ளி நிற்க சொல்லியிருப்பான், ஹராம் அப்படின்னு விலக்கி இருப்பான். நாம் விலகி தான் ஆகணும். சின்ன சின்ன தியாகங்கள் நாளைக்கு மறுமையில நமக்கு பெரிய கூலிகளை கொண்டு வந்து தரும். அல்லாஹ் சுபானோ தஆலா மறுமையில கேட்பான், இந்த உலகத்தில் உங்களுக்கு அவகாசமே தரப்படலையா, எதுவுமே உங்களுக்கு கொடுக்கலையா, ஏன் என்ன வணங்கலை, ஏன் இவ்வளவு பாவங்கள் செஞ்சிருக்கீங்க சொல்லிட்டு கேட்பான். அந்த கேள்வி நமக்கு வராமல் பார்த்து கொள்வது ஒவ்வொரு கையில தான் இருக்கின்றது. ஏன்னா அல்லாஹ் சுபானோ தஆலா இந்த உலகத்தில் நமக்கு பல வாய்ப்புகளை தந்துள்ளான். சில நாட்கள் இருக்கும், சில நேரங்கள் இருக்கும். அதில் ஒவ்வொரு அமல்கள் செய்யும் போது பல மடங்காக அப்படியே பெருக கூலிகள் தருவான். அதில் ஒன்று தான் ரமதான் மாதத்தின் கடைசி 10 நாட்கள். இதில் இருக்கிற ஒவ்வொரு நாட்களும் பொன்னான நாட்கள். சரியாக நாம் பயன்படுத்தி கொள்ளும் போது நிச்சயமாக கூலிகள் பன்மடங்காக நமக்கு கிடைக்கும். போனால் திரும்பி வராது. இதோட அடுத்த வருஷம் வெயிட் பண்ணணும். அடுத்த வருஷம் நிலைமை எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. இந்த வருஷத்துல அல்லாஹ் நமக்கு நல்லபடியாக தந்திருக்கிறான். வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த நாட்களில் நான் நிறைய துவாக்களை போட்டுட்டு வரேன், சிறந்த துவாக்கள். அந்த துவாக்களை நீங்கள் ஓதிட்டு வந்தாலே இன்ஷா அல்லாஹ் லைலத்துல் கத்ர் இரவை உங்களால் அடைய முடியும். உங்களுடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாத்தையும் இந்த இரவின் மூலமாக தீர்த்து கொள்ள முடியும். அதில் இன்னைக்கு நான் ஒரு மிக சிறந்த துவாவை தான் சொல்ல போகிறேன். இதுவும் தௌபாவிற்கான துவா தான். இது நம்முடைய விதிகள் இறக்கப்படும். அதாவது ஒவ்வொரு வருஷத்துக்கு இருக்கிற விதிகள் இந்த லைலத்துல் கத்ர் இரவுல தான் இறக்கப்படும். அந்த இரவுல நாம அதிகமாக தௌபாக்கள் செய்யும் போது நம்முடைய விதிகளை அழகாக அல்லாஹ் மாற்றலாம். ஏன்னா துவாவிற்கு சிறப்பு இருக்குல்ல, விதியையே மாற்றக்கூடிய அமல் ஒன்று இருக்குன்னா அது நாம கேட்குற துவாக்கள் தான். முக்கியமாக தௌபாவிற்கான துவாக்கள். நாம செஞ்சுற தப்பு தவறுகளுக்காக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை தண்டிக்கின்றான். அப்பப்போ நாம தௌபா செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நிச்சயமாக தண்டிக்க மாட்டான். நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் லேசாகும், கஷ்டங்கள் தீரும், கடன்கள் தீரும், நோய் நீங்கும், இன்னும் எல்லா பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும், அது எல்லாமே ஒன்று ஒன்றா நீங்கும். அது எல்லாத்துக்கும் முதல்ல நம்ம கேட்க வேண்டியது தௌபாவிற்கான துவா தான். அதில் சிறந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஷார்ட்டான குட்டி துவா தான், ஈஸியாக உங்களால் சொல்ல முடியும். ஆனால் பலன்கள் கோடிக்கணக்கில் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். அதுவும் எப்படி உடனடியாக கிடைக்கும். இது போன்ற இரவுகளில் இது போன்ற துவாக்களை நீங்கள் ஓதி கேட்கும்போது நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இரவிலேயே உங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடுவான். உங்கள் கஷ்டம் பிரச்சனைகள் எல்லாமே தீரும். ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் பிறக்கும். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் அதிக எண்ணிக்கையிலே ஓதிக்கிங்க. குறைஞ்சது ஒரு 100 முறையாவது ஓதிக்கிங்க. அதிகபட்சம் நீங்கள் எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன், சில துவாக்களை போட்டிருந்தேன். இந்த துவாக்களை ஓதுனா அதிக நன்மைகள் சொல்லிட்டு அந்த துவாக்களையும் சேர்த்து ஓதிக்கிங்க. கூட இந்த ஒரு துவாவும் ஓதுங்க. இப்போ அந்த துவாவை நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம ஃபிர்லில் முஃமினீன வல் முஃமினாத். அல்லாஹும்ம ஃபிர்லில் முஃமினீன வல் முஃமினாத். யா அல்லாஹ், என்னையும் முஃமினான ஆண்கள் மற்றும் பெண்களையும் மன்னிப்பாயாக. அதாவது தௌபா கேட்குறோம். யாருக்காக கேட்குறோம்? முதல்ல நமக்காக தௌபா கேட்குறோம். என்ன மன்னிச்சிரு யா அல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ்விடம் தௌபா செய்கிறோம். அடுத்ததாக யாருக்காக செய்கிறோம்? மூமினான ஆண்கள் மற்றும் பெண்கள். சும்மா 1-2 ஆண் பெண்களுக்காக கேட்கல. இந்த உலகத்தில் இது வரைக்கும் எத்தனை மூமினான ஆண்கள் மற்றும் பெண்கள் இருந்தார்களோ, நமக்கு முன்னாடியே இருந்திருப்பாங்க, நமக்கு பிறகும் வருவாங்க, அவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம பாவ மன்னிப்பு கேட்குறோம். அப்படி கேட்கும்போது என்ன நமக்கு கிடைக்கும்? அந்த ஒவ்வொரு மோமினான ஆண் மற்றும் மோமினான பெண்களின் எண்ணிக்கை அளவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மையை எழுதுவான் நமக்கு. அப்போ எத்தனை கோடி பேர் இருப்பாங்க, கோடிக்கும் மேலே இருப்பாங்க மோமினான ஆண்கள் மற்றும் பெண்கள். எவ்வளோ நன்மைகள் நமக்கு கிடைக்குது பாருங்க. இந்த ஒரு நொடியில நம்மளுக்கு கிடைக்குது சின்ன ஒரு துவா, அல்லாஹும்ம ஃபிர்லில் முஃமினீன வல் முஃமினாத். இந்த சின்ன ஒரே ஒரு லைன் தான். இதை சொல்றதால கோடிக்கணக்கிற்கும் அதிகமான நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது. இது போன்ற துவாக்கள் தான் வேணும் இந்த மாதிரி இரவுகளில் கேட்பதற்கு. அதிகமாக கேளுங்க, பொருள் உணர்ந்து கேளுங்க, மனம் வருந்தி கேளுங்க. இன்னும் நீங்கள் என்ன தவறுகள் தப்புகள் எல்லாம் செஞ்சிருப்பீங்கல்ல, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது தவறு சொல்லிட்டு, அதற்காக அந்த தவறை சொல்லி அழுது கேளுங்க. இதுக்கு மேலே இந்த தவறை நான் செய்ய மாட்டேன் சொல்லிட்டு. உங்களால் நிறைய பேர் காயப்பட்டிருக்கலாம், யாராவது மனசார நீங்கள் திட்டி இருப்பீங்க, அதன் மூலமாக அவங்க காயப்பட்டிருக்கலாம், ஏதாவது அநீதி நீங்கள் இழைச்சிருக்கலாம். முதல்ல அவங்க கிட்ட போய் பாவ மன்னிப்பு கேட்டுக்குங்க, பிறகு அல்லாஹ்விடம் கேளுங்க. ஏன்னா நம்மால் ஒருவர் பாதிக்கப்பட்டால் அவங்க மன்னிக்காதவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்றைக்குமே மன்னிக்கவே மாட்டான். நம்மால் ஒருத்தருக்கு அநீதி ஆயிடுச்சுன்னா, ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா நமக்கு எதிராக அவங்க அல்லாஹ்விடம் துவா செஞ்சுட்டா போதும், அந்த துவாவிற்கு அல்லாஹிற்கும் அவங்களுக்கும் இருக்கிற அந்த திரை இருக்காது, உடனே கபுல் ஆயிடும். அதனால பயந்து கொள்ளுங்கள். மற்றவங்களுக்கு அநீதி இழைக்கும் போது ஏதாவது தப்பு தவறுகள் நடக்காம பார்த்துக்குங்க. அப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா முதல்ல அவங்க கிட்ட போய் ஒரு மன்னிப்பு கேட்டுக்குங்க. மன்னிப்பு கேட்கறதால நம்ம என்றைக்குமே குறைஞ்சு போக மாட்டோம். நம்முடைய பல பிரச்சனைகளுக்கு காரணம் அந்த ஒரு அவங்களுடைய ஒரு துவாவா கூட இருக்கலாம். நமக்கு எதிராக ஏதாவது கேட்டு இருக்கலாம். அப்படி கேட்கலனா கூட அல்லாஹ் ஒருத்தன் பார்த்து தானே இருக்கிறான். நீதி தவறாமல் தீர்ப்பளிக்கக்கூடியவன் அவன். அதன் மூலமா நமக்கு எதுவும் தண்டிச்சிடக்கூடாது. அதனால பயந்துக்குங்க, யோசிங்க. ஏதாவது நம்மால யாருக்காவது தப்பு தவறுகள் நடந்திருக்கா, ஏதாவது அநீதி இழைச்சிட்டோமா சொல்லிட்டு ஒரு முறை நல்லா யோசிச்சுட்டு அவங்க கிட்ட போய் சாரி கேளுங்க. பிறகு அல்லாஹ்விடம் தௌபா செய்யுங்க. நிச்சயமா அல்லாஹ் மன்னிக்க கூடியவன். லைலத்துல் கத்ர் இரவில் ஓத வேண்டிய துவா ஒன்று இருக்கு, ஏற்கனவே நான் போட்டு இருக்கிறேன். அந்த துவாவையும் அவசியம் ஒவ்வொரு இரவிலும் ஓதிக்கிங்க. அதுவும் பாவ மன்னிப்பிற்கான துவா தான். கூடவே நான் போடுற ஒவ்வொரு துவாக்களையும் ஓதிக்கிங்க. உங்களால் முடிஞ்ச அளவு ஓதி மனசார துவா செய்யுங்க. முடிஞ்சது ஒரு 2 ரக்காத்தாவது தொழுது அல்லாஹ்விடம் சஜிதால துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இந்த ஒரு வருடத்துல உங்களுடைய விதி மிக அழகாக எழுதப்படும். நீங்க நினைக்கிற எல்லா காரியங்களும் நிறைவேறும். வெற்றி மேலே வெற்றி அல்லாஹ் உங்களுக்கு தருவான். அப்படி உங்கள் எல்லா பிரச்சனைகளும் தீரணும், உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக அமையணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.